வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று முதலாம் திகதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகளுக்கு இணங்க நாட்டில் எழுந்துள்ள பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக காவல்துறை மா அதிபர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் தலைமையில் இந்த விசேட கலந்துரையாடல் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் பாதுகாப்பு கோரும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவது குறித்து சபாநாயகரும் காவல்துறை மா அதிபரும் இணக்கப்பாடு கண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நாடாளுமன்றத்திற்கு அழைக்குமாறு எதிர்க்கட்சிகள் அண்மையில் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தெற்காசியா நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது மிக செலவுமிக்க நாடாக இலங்கை வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தனிநபர் ஒருவரின் வாழ்க்கை செலவு வாடகையை தவிர அஞ்சூற்றி ஆறு டாலர் அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இது பயனர் உருவாக்கிய வாழ்க்கை செலவு புள்ளி விவர வலைதளமான நும்பியோவின் தரவுகளை மையப்படுத்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. சார்க் நாடுகளில் மாலத்தீவு ஒரு நபருக்கு மாதம் எண்ணூற்றி நாற்பது தசம் நாலு அமெரிக்கா டாலர் செலவினத்துடன் மிக விலை உயர்ந்த நாடாக கருதப்படுகிறது. நும்பியோ இணையதளத்தின்படி கொழும்பு நகரில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு வாடகை நீக்கலாக சௌகரியமாக வாழ மாதம் ரூபா அஞ்சு லட்சத்தி எழுபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செலவாவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செலவில் குழந்தை பராமரிப்பு, மளிகை பொருட்கள், பொழுதுபோக்கு, உணவு செலவுகள், பாடசாலை கட்டணம், வீட்டு செலவுகள் மற்றும் வாகன செலவுகள் போன்றவை அடங்கும். அதிக வரிகள் மற்றும் விலையேற்றம் காரணமாக மக்கள் சுமையுடன் உள்ள நிலையில் மத்திய வங்கியின் வருடாந்த பொருளாதார ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சில முக்கிய விடயங்களை குறிப்பிடுகிறது. தேசிய நுகர்வோர் விலை சுட்டனின் அடிப்படையில் சராசரி மாதாந்த குடும்ப நுகர்வோர் செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரூபா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்றாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று தசம் ஆறு சதவீதம் அதிகரித்து ரூபா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதிவான எழுபத்தி நான்கு தசம் ஒன்பது சதவீத அதிகரிப்பு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவான பதினாறு தசம் ஐந்து சதவீத அதிகரிப்புடன் ஒப்பிடுகையில் இது குறிப்பிடத்தக்க அளவு குறைந்துள்ளதை சுட்டிக்காட்டுகின்றது.
இத்தகைய சூழ்நிலையில் குடும்பங்கள் தங்கள் செலவுகளை சமாளிப்பதற்கு எதிர்மறையான சமாளிப்பு வழிகளை நாட வேண்டியுள்ளது. மத்திய வங்கியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினெட்டு வரையிலான தரவுகளின்படி பொதுவாக பயன்படுத்தப்படும் ஒன்பது மரக்கறிகளில் ஒரு கிலோ சராசரி விலை ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் பத்தாக அதிகரித்துள்ளது. இது ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ரெண்டு தசம் ஏழு சதவீத உயர்வாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத போதகர் என்ற போர்வையில் மோசடியில் ஈடுபட்ட நபர் மன்னாரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முத்தரிப்புத்துறை, வங்காலை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று மக்களிடம் ஒரு தொகை பணத்தையும் சந்தேக நபர் திரட்டியுள்ளமை ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பொதுமக்களிடமிருந்து திரட்டிய பணத்தை நானாண்டானில் உள்ள வங்கி ஒன்றில் அவர் வைப்பிலிட்டுள்ளார். இந்த நிலையில் மன்னார் பகுதியில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடனும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது விடயங்களை ஆராய்ந்த மன்னார் நீதிவான் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியராட்சியை கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளது. இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் உடைமைகளை சட்டவிரோதமாக சம்பாதித்த சந்தேகத்தின் பேரில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகளும் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த கொழும்பு தலைமை நீதிவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதன்படி சந்தேக நபரை ரூபாய் ஐம்பதினாயிரம் ரொக்க பிணை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் செல்ல நீதிவான் உத்தரவிட்டார். இதேவேளை சந்தேக நபரின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் அடுத்த தவணை விசாரணையை ஜனவரி மாதம் பதினாறாம் தேதிக்கு நீதிவான் ஒத்திவைத்தார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் குறித்த மனு எடுத்துக் கொள்ளப்பட்டபோது இதன்போது குறித்த மனு மீதான விசாரணையை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளது. தாம் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை சட்டவிரோதமான செயல் என உத்தரவிடக் கோரி பிள்ளையானால் குறித்த எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட விதம், தடுத்து வைக்கப்பட்டுள்ள முறை ஆகியன தவறான செயல்கள் எனவும் மனுதாரர் மன்றுக்கு அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பிள்ளையான் மேலும் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்த காவல்துறையினர் எதிர்பார்த்துள்ளனர். இதற்கான அனுமதியை கோரி பாதுகாப்பு அமைச்சுக்கு கோரிக்கை மனு ஒன்று அனுப்பப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நாற்பத்தி எட்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாய் செலவில் அரசாங்கம் அதிசொகுசு வாகனங்களை கொள்வனவு செய்ய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். உரிய விலை மனு கோரல் இன்றி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து சொகுசு வாகனங்களை கொள்வனவு செய்ய அரசாங்கம் தயாராகி வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போதும் இது தொடர்பில் ரவி கருணாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கத்தின் இரண்டாயிரம் வாகனங்கள் கொள்வனவு திட்டத்தில் இருநூற்றி இருபத்தி ஐந்து வாகனங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த வாகன கொள்வனவுக்காக அரசாங்கம் நாற்பத்தி இரண்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாய் செலவு செய்வது கவலை அளிப்பதாக ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வாகனங்களை உள்ளூர் உற்பத்தியாளரிடமிருந்து கொள்வனவு செய்ய அரசாங்கம் விருப்பம் கொண்டுள்ளதாக அவர் கூறினார். உள்ளூரில் கொள்வனவு செய்யும் போது ஒவ்வொரு வாகனத்திற்கும் சுமார் பதினாறு தசம் ஐந்து மில்லியன் செலவாகும். ஆனால் அரசாங்கம் ஒவ்வொரு வாகனத்தையும் இருபத்தி நான்கு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவுக்கு வாங்க திட்டமிட்டுள்ளது. இது ஒரு வாகனத்திற்கு எட்டு மில்லியன் ரூபா வித்தியாசமாகும், மூன்றில் ஒரு பங்கு என அவர் தெரிவித்தார். இந்த வாகனங்களை யார் வழங்கினாலும் அரசாங்கம் செய்வது தவறு என ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மேலும் எரிபொருளில் இயங்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாகவும் ரவி கருணாநாயக்க இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பதவிக்கு ஏற்றால் போல சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட வேண்டும் எனவும் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி பேசுவதற்கு சுப நேரம் பார்த்து கொண்டிருக்க கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் சுப நேரத்திற்காக காத்திருக்காமல் பொதுமக்களுக்காக ஒன்றுபட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்தார். ஜனநாயகத்திற்கு எதிரான அரசாங்கத்தின் செயல்பாடுகளுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தவும் சர்வாதிகாரத்தை முன்னிலைப்படுத்தி அரசாங்கம் செயல்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு சகல எதிர்க்கட்சிகளுக்கும் உண்டு என அவர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிட்டு எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களை பழிவாங்கும் நோக்கில் அரசாங்கம் செயல்படுகிறது. குறிப்பாக ராஜபக்சர்களை எந்த வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் அதிக காலத்தை செலவிடுகிறது. எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை சட்டத்தின் முன் நிரூபிக்குமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். அப்போதுதான் எமக்கும் அடுத்த தேர்தல்களில் எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் முன்னிலையாகலாம் எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் இது குறித்து நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் காவல்துறை அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் இதற்கு முன்னர் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரியதாகவும் ஆனால் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டுகிறார். தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு துப்பாக்கியை கோரியதாகவும் ஆனால் அதற்கு அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகிறார். எனவே தனது சொந்த பாதுகாப்பிற்காக வாளை வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது சிற்றூந்தில் வைத்திருப்பதாகவும் அர்ஜுனா குறிப்பிட்டார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதனை அடுத்து செங்கோட்டையனுடன் இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது இன்றைய தினம் பதினொரு மணிக்கு கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் அனைத்திற்கும் விளக்கம் கொடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கரூர் சம்பவத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மட்டும் காரணமில்லை என நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற போட்டியொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரூர் சம்பவத்திற்கு நாம் அனைவரும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கூட்டம் திரட்டுவதை பெரிய விடயமாக காட்டுவதை நிறுத்த வேண்டும் என அஜித்குமார் வலியுறுத்தியுள்ளார். கிரிக்கெட் விளையாட்டில் கூட்டம் கூடினால் இவ்வாறு நிகழ்வதில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர், திரையரங்குகளில் முதல் காட்சி மற்றும் பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் மாத்திரம் ஏன் இப்படி நிகழ்கிறது என அவர் கேள்வி எழுப்பினார். இந்த விடயங்கள் திரையுலகத்தை தவறாக காட்டவே முயற்சிக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டார். ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான நாங்கள் உழைக்கின்றோம். எனவே உயிரை பணியம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் என அஜித் கேட்டுக்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மனிதன் நிலவில் கால் பதித்தது குறித்து எழுந்துள்ள சர்ச்சைக்கு நாசா நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. முன்னதாக குறித்த பயணம் உண்மையல்ல என அமெரிக்காவின் பிரபல தொலைக்காட்சி நட்சத்திரம் ஒருவர் தெரிவித்த கருத்திற்கு அமெரிக்கா விண்வெளி அமைப்பான நாசா பதிலளித்துள்ளது. அவரது பதிலை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் இது குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இது குறித்து விளக்கமளித்த நாசா அமைப்பின் தற்காலிக நிர்வாகி கூறியதாவது: நாங்கள் நிலவுக்கு சென்றுள்ளோம், நாங்கள் நிலவுக்கு சென்றுள்ளோம், அது ஒரு முறையல்ல, ஆறு முறை என குறிப்பிட்டுள்ளார். நாசாவின் அப்போலோ பதினொன்று மிஷனில் நீல் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் பஸ் ஆல்ட்ரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நிலவில் முதல் தடவையாக காலடி எடுத்து வைத்தனர். எனினும் காலங்கள் கடந்தாலும் இது குறித்து பல்வேறு முரண்பாடான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.